அது என்னன்னு சொன்னா ஒரு நாள் இஹ்திகாஃப், ஒரு மணி நேரம் இஹ்திகாஃப், அப்படித்தானே? அதான் ஒரு கேள்வி. அதை எப்படி மார்க்கத்தில் ஓகே அப்படின்னு சொல்றது. இஹ்திகாஃப் என்றா என்ன தெரியுமா? நம்ம வந்து உலக, அதாவது இஹ்திகாஃபுக்குரிய சட்டம் பள்ளியில் இருக்கணும். முதலாவது விஷயம் பள்ளியில் தான் இஹ்திகாஃப் இருக்கணும். வேற இடங்கள் எல்லாம் என்னது, நான் ஒரு வீட்டில் போய் இஹ்திகாஃப் இருக்க போறேன்னு என்ன செய்யலாது, இஹ்திகாஃப் ஒரு இஸ்லாத்துல இல்லை, பள்ளியில் மட்டும்தான் இஹ்திகாஃப் ஒன்று. இரண்டாவது, இஹ்திகாஃப் இருக்கிற நேரத்தில் உலக விஷயங்கள் சில விஷயங்கள் நம்ம தவிர்த்து கொள்ளணும். குடும்ப கணவன் மனைவி உறவு தவிர்த்து கொள்றது, குடும்ப உறவு சொல்றேன் அதை தவிர்த்து கொள்றது, அதே போல் அடிக்கடி தேவையில்லாமல் வெளியே போகிறத தவிர்த்து கொள்றது, தேவையற்ற உலக விஷயங்களை நம்ம சம்மந்தப்படுறதை தவிர்த்து கொள்றது, இபாதத்துகளில் அந்த மாதிரி வேலைகளில் ஈடுபட்டு கொள்றதா இருக்கணும். விளங்கிட்டா? இப்போ வெளியே போகிறத தவிர்த்து கொள்றதுன்னா இன்னொன்று மூணு புரிஞ்சுக்கொள்ளணும். பள்ளிக்குள்ளே என்ன செஞ்சிடணும், முக்கியமான தொலை தொடர்பு இதெல்லாத்தையும் ஆஃப் பண்ணிடணும்னு விளங்கிறேன். அங்கே போய் வாட்ஸ்அப் ஆன் பண்ணி வச்சுட்டு இருந்தா எப்படி இருக்கும், வெளியே போகாமல் உள்ளே எழுக்கிறான். இன்றைக்குள்ள பிரச்சனையை சொல்ல வரேன், சரியா? அத்தனை உலக விஷயம் அதில் என்ன செய்யும் இருக்கும். பள்ளியில் ஒதுங்குறது எதுக்கு தெரியுமா? தொழுவுறதுக்கு, இபாதத் செய்யறதுக்கு, அங்கே குர்ஆன் ஓதுறதுக்கு, அதுக்காக வேண்டி. அப்போ அதை விட்டு போட்டு அதில் இருக்கிறன்றது என்னது, பிரயோசனம் இல்லை. இப்படி இதுதான் இஹ்திகாஃப். இந்த இஹ்திகாஃபை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் புதுசாக அறிமுகப்படுத்தினாங்கன்றது அல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இஹ்திகாஃபுக்கான வழிமுறைகளை சொல்லி தந்தார்கள், அதுக்கு ஒரு நெறிமுறைகளை சொல்லி தந்தார்கள். அது ஒரு இபாதத்தாக ஆரம்ப காலத்திலிருந்து என்ன செய்கிறது, கணக்கிடப்பட்டு வருகிறது. ஜாஹிலிய மக்கள்கிட்ட இருந்தது. ஹுனைன் யுத்தம் அல்லது மக்கா ஹுனைன் யுத்தம், ஹுனைன் யுத்தம் முடிஞ்ச உடனே உமர் ரலியல்லாஹு வராங்க ரசூலுல்லாஹ்கிட்ட வந்து, அல்லாஹ்வின் தூதரே, ஜாஹிலிய காலத்துல பள்ளியில ஒரு நாள் இஹ்திகாஃப் இருக்கணும்னு நான் நியத்து வச்சிருந்தேன். நாங்க எப்படி சொன்னாங்க? பள்ளியில ஒரு நாள் இஹ்திகாஃப் இருக்கணும் அப்படின்னு நான் நியத்து வச்சிருந்தேன், நேர்ச்சை வச்சிருந்தேன், இருந்துடவான்னு கேட்டாங்க. ரசூலுல்லாஹ் சொன்ன அவுஃபி பினத்ரிக், உங்களுடைய நேர்ச்சையை நிறைவேற்றுங்கன்னு நாங்க ரசூலுல்லாஹ். ஒரு நேர்ச்சையை நிறைவேற்றுங்க அப்படின்னு என்ன, அந்த ஒரு நாள் இஹ்திகாஃபை நிறைவேற்றுங்கள் அப்படின்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்படி என்றால் ஒருவர் இபாதத்துக்காக நான் ஒரு நாள் பள்ளியில முழுமையா என்ன செய்ய போறேன், நான் தங்கி இருக்க போறேன், அந்த மாதிரி இஹ்திகாஃபுடைய நியத்தோடு இருக்க போறேன்னு ஒருவர் நினைச்சார்னா எந்த தவறும் இல்லை என்பதற்கு இந்த எப்ப நடக்குது, ஹுனைன் யுத்தத்துல வச்சு நடக்குது. சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி. ஒரு நாள் ஒருவர் இஹ்திகாஃப் இருக்கணும்னு நினைச்சார்னா தவறு கிடையாது. இப்ப என்ன சம்பந்தம் சம்பந்தம்னா ரமலானுடைய இஹ்திகாஃப், ரமலானிலே நாம் செய்யக்கூடிய இஹ்திகாஃப் இருக்கிறது. இந்த ரமலானுடைய இஹ்திகாஃப் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்பத்துல ஆரம்ப பத்துல இருந்தாங்க, பிறகு நடுப்பத்துக்கு மாத்தினாங்க, பிறகு கடைசியாக இறுதி பத்துல ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, தொடர்ந்து இஹ்திகாஃப் இருக்க ஆரம்பிச்சாங்க. அப்ப இதிலிருந்து என்ன விளங்குதுன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதுல ஒரு வழிமுறை எங்களை காட்டுறாங்க. எனவே ரமலானுடைய அந்த இஹ்திகாஃப் என்கின்ற அம்சத்தை பொறுத்த வரைக்கும் இறுதி பத்து நாளை பொறுத்த வரைக்கும் ஒருவர் இறுதி பத்து நாள் முழுமையாக என்ன செய்யணும், இஹ்திகாஃப் இருக்கணும். பொதுவாக இஹ்திகாஃப் நம்ம எப்ப என்ன செய்யலாம், இருக்கலாம், அது வேறு. ஆனா ரமலானுடைய இஹ்திகாஃபை பொறுத்தவரையில் பத்து நாளை தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, எங்களுக்கு வழிமுறையாக காட்டி தருகிறார்கள். எனவே ரமலான்ல ஒருவர் இஹ்திகாஃப் இருக்கணும் என்று நினைக்கிறாரண்டா அவருடைய நியத்தில் எது வந்துடணும், நான் வந்து இருபத்தி ஒன்றுல இருந்து என்ன செஞ்சிருவேன், அதை முழுமையாக பள்ளியில தான் என்ன செய்வேன் இருப்பேன். என்ற இஹ்திகாஃபோட தான் பள்ளிக்குள்ள அவர் போகணும். ரெண்டு நாள்ல வந்துருவோம் அப்படின்னு போகக்கூடாது, அஞ்சு நாள்ல வந்துருவோம்னு என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. ஆனால் ஒன்பது நாள்ல பத்து நாள்ல போகணும்னு போனவருக்கு அஞ்சு நாள்லயோ நாலு நாள்லயோ அதை கலைத்து விட்டு வர வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டால் தவறு கிடையாது. அப்படி விட்டுட்டு வருவது என்னது? தவறு கிடையாது. ஆனால் போற நேரத்துல விட்டு வரணும் ஐடியாவோட என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. போற நேரத்திலேயே அந்த இந்த விட்டுட்டு வர வேண்டும் என்ற சிந்தனையோடு அந்த போக்கோடு என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். மற்றபடி நம்ம ஒரு நாள் ரெண்டு நாள் இஅ்திகாஃப் இருக்கணும் என்று பொதுவாக இருப்பதில் எந்த விதமான தடையும் இல்லை.
ஒரு மணி நேரம், ஒரு மணி நேரம்.
அதான் அதிலேயே அடங்குது அந்த ஒரு நாள் என்ற அம்சத்திலேயே. நாம் ஒரு என்னது இன்றைக்கு அரை நாள் அதில் தான் இருக்கணும், அல்லது என்னது ஒரு மணி நேரம் நம்ம பள்ளியில் அப்படி தான் இருக்கணும். ஆனால் ஒரு மணி நேரம் இஅ்திகாஃப் அப்படின்றது வந்து அது ஒரு இஅ்திகாஃப் மாதிரி எனக்கு விளங்கலை. ஆனால் ஹதீத்துடைய வார்த்தையில வந்து டைம் வகுக்கப்படலை, நம்ம எப்படியும் இருக்கலாம். ஒரு மணி நேரம் இஅ்திகாஃப்ன்ற இஅ்திகாஃப். ஆனால் ப பல பள்ளிகளில் போட்டிருப்பாங்க, பள்ளிக்குள்ள நுழைபவரே இஅ்திகாஃப் நியத்தோடு என்ன செய்யுங்க நுழைங்க அப்படின்னு போட்டிருப்பார்கள். அதனால அது தடை இல்லை, அதுல வந்து என்ன செய்யறது தடை இல்லை. ஆனால் அது ஒரு இஅ்திகாஃப் அல்ல. ஒரு மணி நேரம் என்று நம்ம என்னத்தை பெருசா கட்டுப்படுத்திட்டு போறோம், அதுல ஒண்ணும் இல்லை. ஒரு நாள் என்றா அது ஒரு நியாயம் என்று சொல்லலாம். ஆக குறைஞ்சது ஒரு நாள் என்பது ஒரு இஅ்திகாஃபுக்குரிய ஒரு நல்ல வடிவம் என்ன செய்யுது அதுல இருக்குது.
டியூட்டி பார்த்துட்டு வந்து வந்த மாதிரி டியூட்டிக்கு போயிட்டு வந்து வேலைக்கு போயிட்டு வந்து.
எப்படி இல்லை, அதாவது அவர் என்ன கேட்கிறாருன்னா, இப்போ இஅ்திகாஃப் ஓகே, உலகத்து விஷயத்தோட சம்பந்தமா இருக்கக்கூடாது ஓகே, டியூட்டிக்கு போறது நைட்டுக்கு வந்து என்ன செய்யறது இஅ்திகாஃப் இருக்கிறது சரியாண்டு இல்லை, அது இஅ்திகாஃப் அல்ல, அவருக்கு இஅ்திகாஃப் இருக்க இயலாது. அப்போ அவருக்கு அது குற்றமெல்லாம் ஒன்றும் இல்லையே, அவர் தவிர்த்து கொள்ளலாம். இஅ்திகாஃப்ன்றா இதுதான். இஅ்திகாஃப் என்று சொல்றது நம்ம அங்க வந்து என்ன செஞ்சிடணும், அதாவது பத்து நாள் இருக்கிறது அப்படின்னு நியத்தோட, அல்லது நம்மளாம் நல்லாத காலங்களில் ஒரு நாள் இருக்கிற நியத்தோட முழுமையாக என்ன செஞ்சிடணும், அதுக்குள்ளே இருந்துடணும். வேலையை பார்த்துட்டு வர்றது அப்படி இப்படின்னா அது பிழை. இப்போ உதாரணம் அது எப்படி பிழை நான் சொல்றேன் கேளுங்க. வலா அதாவது வலா துபாஷிரு ஹுன்ன அன்தும் ஆக்கிஃபூன ஃபில் மசாஜித், நீங்கள் பள்ளியில இஅ்திகாஃப் இருக்கிற நிலையில் மனைவியோடு உறவு கொள்ளக்கூடாதுன்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். இப்போ இஅ்திகாஃபுடைய நோக்கமே அங்க இருக்கிறது தான். டியூட்டிக்கு போய் வர வரைக்கும் இந்த சட்டம் போட இயலாது, ஏழுமா இயலாது. அப்ப அந்த இஅ்திகாஃபுடைய சட்டம் என்ன செஞ்சிருது, அங்க வந்து பிழைத்து போவதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அதனால அது தவறு. எப்படி அதாவது இஅ்திகாஃப் வைப்பதற்கு தனியான ஏதாவது துவா உண்டா? எந்த துவாவும் இல்லை. இஅ்திகாஃப் வைப்பதற்கு எந்த துவாவும் இல்லை என்பதுதான் நம் அது அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனியாக இஅ்திகாஃபுக்கென தனியான எந்த ஒரு துவாவும் கற்றுக் கொடுக்கவில்லை என்பதுதான் சரியானது.